Hey guys, இந்த வீடியோவோட டாபிக் basic life process, அதாவது அடிப்படை உயிரியல் செயல்முறைகள். முதல்ல Nutrition, உணவு உட்கொள்ளுதல். இந்த Nutrition அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலியமா உயிரினங்கள் சாப்பாடு உணவை எடுத்துக்கிட்டு அதை எனர்ஜியாகவும் நியூட்ரியன்ஸாகவும் மாற்றும். இந்த எனர்ஜி அப்படிங்கும்போது நம்ம ஹியூமன் பீயிங்ஸே ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நமக்கு ஒரு எனர்ஜி தேவை. நம்ம பாடியில எனர்ஜி, நம்மளோட ஒவ்வொரு ஆர்கன்ஸும் ஒர்க் பண்றதுக்கு ஒரு எனர்ஜி தேவை, ஒரு சக்தி தேவை. எடுத்துக்கிற உணவு இந்த சக்தியாகவும் சத்துக்களாகவும் மாறுது. இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஆட்டோட்ரோபிக். இதுல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா செடி கொடிகள்லாம் இருக்குன்னா அதுக்கான சாப்பாடை உருவாக்கிக்கும் photosynthesis அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலியமா. ரெண்டாவது ஹெட்ரோட்ரோபிக். எக்ஸாம்பிள் நம்ம இருக்கோம் இல்லை அனிமல்ஸ் இருக்கு, மற்ற ஒரு உயிரினங்களை சாப்பிட்டு வாழ்றது தான் வந்து ஹெட்ரோட்ரோபிக். ரெண்டாவது ரெஸ்பிரேஷன் ப்ராசஸ், சுவாசம். யூஸ்வலா நம்ம எடுத்துக்கக்கூடிய சாப்பாடு, அதாவது குளுக்கோஸ் இருக்கும் அதுல, இது வந்து பிரேக் டவுன் ஆகுது, அதாவது உடையுது. இதனால நமக்கு வந்து எனர்ஜி ரிலீஸ் ஆகுது. இந்த ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஏரோபிக், ஆக்சிஜன் மூலியமா நடக்கிறது. இன்னொன்னு ஆனரோபிக், ஆக்சிஜன் இல்லாம நடக்கிறது. மூணாவது Transportation. Transportation அப்படிங்கும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது தான். ஸோ நம்ம உடல்ல நியூட்ரியன்ஸ், அதாவது சத்துக்கள், அப்புறம் கேசஸ், இப்போ oxygen, carbon dioxide and அது மட்டும் இல்லாம கழிவுகள் எல்லாமே வந்து நம்ம பாடியில மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். அது எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ அந்தந்த இடத்துக்கு வந்து நகர்ந்துகிட்டே இருக்கும். அதாவது அதான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கும். அனிமல்ஸ்ல இது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, நம்ம அனிமல்ஸ் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்மளும் தான் வருவோம், மனிதர்களும் வருவோம், அண்ட் வந்து மிருகங்களும் வருவோம். இதுல சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படிங்கிற மூலியமா நடக்கும். சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படிங்கிறது ரத்த ஓட்டத்து வழியா வந்து இந்த ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போற ப்ராசஸ் வந்து நடக்கும். செடி கொடிகள்ல பார்த்தா சைலம் அண்ட் ஃப்ளோயம் அப்படிங்கிற பார்ட் மூலியமா தான் இது நடக்கும். நாலாவது excretion. Excretion அப்படிங்கிறது வெளியேற்றம் அப்படிங்கிறது. ஸோ மெட்டபாலிக் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம பாடியில ஒரு ப்ராசஸ் பிரேக் டவுன் ப்ராசஸ் ஆகி அதுலேருந்து வரக்கூடிய வேஸ்ட் எல்லாமே நம்ம உடலை விட்டு வெளியேறும். அதுக்கு பேர் தான் excretion. இதுக்கு example carbon dioxide gas, urea, இது மாதிரி இது போன்ற வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ். இந்த excretion நடக்கிறதுனால நம்ம பாடியோட இன்டர்னல் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் ஆகும். இதுக்கு ப்ராசஸ்க்கு பேர் வந்து ஹோமியோஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுறேன். அஞ்சாவது Reproduction, இனப்பெருக்கம் அப்படிங்கிறது. அதாவது உயிரினங்கள் வந்து இனப்பெருக்கம் பண்ணி அவங்களோட ஆஃப் ஸ்பிரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறது. இதுல வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று செக்ஷுவல், இதுல வந்து கேமெட்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்வால்வ் ஆகும். இன்னொன்று ஏசெக்ஷுவல், கேமெட்ஸ் இல்லாம இன்வால்வ் ஆகும். ஆறாவது Growth, வளர்ச்சி. இது வந்து சைஸ்லேயும் சரி அண்ட் செல் நம்பர்ஸ்லேயும் சரி இதெல்லாம் அதிகமாகிறது தான் வந்து Growth. இதில் தான் வந்து நம்ம பாடியோட டெவலப்மெண்ட் இருக்குது, ஆர்கன் டெவலப்மெண்ட் இருக்குது, ஒரு டிஷ்யூ வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அது திரும்ப சரியாகிறது, இதெல்லாமே இதுக்கு கீழே வரும். ஏழாவது Movement, நகர்தல் அப்படின்னு சொல்லலாம். இது இன்டர்னலாக இருக்கலாம், அதாவது உள்ளே இருக்கலாம். இந்த சப்ஸ்டன்சஸ் எல்லாம் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இதெல்லாம் முதல்ல சொல்லியிருந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகும்ல, அந்த மாதிரி மூவ் ஆகும். அப்படி இல்லைன்னா external movement of the organism, அதாவது உயிரினங்களோட நகர்தல். இப்போ நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிறோம், ஓடுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள். ஈவன் செடி கொடிகள் கூட சில நகர்தல் வந்து காமிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள், பூ வந்து ஓப்பன் ஆகுறது, இது எல்லாமே வந்து மூவ்மெண்ட்க்கு கீழே வருது, அதாவது நகர்தலுக்கு கீழே வருது. எட்டாவது Control & Coordination. Control அப்படிங்கும்போது கட்டுப்பாடு, கோஆர்டினேஷன் அப்படிங்கும்போது ஒருங்கிணைந்து வேலை செய்யறது. அந்த மாதிரி உயிரினங்கள் வந்து ஸ்டிமுலைக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸ்டிமுலை அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டிமுலைனா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அயன் பண்ணிட்டு இருக்கீங்க, துணியை அயன் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு அந்த அயன் பாக்ஸ் உங்கள் கையில் படும்போது ஒரு சூடு வருதுல்ல, அதுதான் வந்து ஸ்டிமுலை. நீங்கள் வந்து ஐயோ அம்மான்னு கத்துறது தான் ரெஸ்பாண்ட். ஸோ இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து ஸ்டிமுலைக்கு வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கும், அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கும். இதில் வந்து கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இருக்குது, அதாவது ஒரு கட்டுப்பாடான ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுதான் nervous system and endocrine system. And செடி கொடிகளில் வந்து ஹார்மோன்ஸ் மூலிமா இது நடக்கும். Thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன டாபிக் பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ போடுறேன். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா anatomy, ஃபார்மகாலஜி, ஃபார்மசி இது பற்றின வீடியோஸ் தான் நான் மோஸ்ட்லி இந்த சேனலில் போடுவேன். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இல்லை இதை கற்றுக்கணுன்ட்டு ஒரு ஆர்வம் உள்ளவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.